நடிகனை பார்க்க போய் சிக்கி செத்ததுக்கு 34 லட்சம் கொடுக்கு. 34 லட்சம். ஒரு இழிவிழுந்து விளைநிலத்தில வேளாண்மை நிலத்திலே உழைத்துக் கொண்டிருந்த நம்ம அக்காவும் தங்கையும் செத்து போன 5 பேரை ஏறிட்டு பார்க்க ஒரு நாள் இல்லை இந்த நாய்ப்பய நாட்டுல, நாய்ப்பய நாட்டுல. பகுத்தறிவு, முற்போக்கு, சீர்திருத்தம், சகோதரத்துவம், சமூக நீதி எல்லாம் பேசிவிட்டு சாதி, மதம், சாராயம், திரைப்போதை 4 போதைக்கு அடிமையாக்கி அடுத்த தலைமுறையை ஒண்ணுக்கு முதலாக பணமாக்கியவர்கள் இந்த பராரி கூட்டத்தின் ஆட்சி, கேடுகட்ட இவர்களின் ஆட்சி. சாராயம் குடித்து செத்தவனுக்கு காசு கொடுக்குது, ஓடுது. அவன் பிள்ளையை நான் படிக்க வைப்பேங்குது, அவனுக்கு அரசு வேலை கொடுப்பேங்குது, 10-10 லட்சத்தை எடுத்து கொடுக்குது. எல்லா பையனும் போய் பார்க்கிறான். சட்டப்படி குற்றத்தை கொழுப்படுத்து போய் குடிச்சு செத்ததை நடிகனை பார்க்க போய் சிக்கி செத்ததுக்கு 34 லட்சம் கொடுக்குது. 34 லட்சம். ஒரு இழிவிழுந்து விளைநிலத்தில வேளாண்மை நிலத்திலே உழைத்துக் கொண்டிருந்த நம்ம அக்காவும் தங்கையும் செத்து போன 5 பேரை ஏறிட்டு பார்க்க ஒரு நாள் இல்லை இந்த நாய் பய நாட்டுல. செத்து விழுந்த நெத்தியில ஒத்தரவா போட்டு வைக்க ஒரு வயதர வரல. இதாண்டா இவங்க ஆட்சி. இவங்களை ஒழிக்கணும் தாண்டா நமது முன்னவர்கள் கலந்தார்கள். அவனவன் இருந்த இடத்தில் அவனவன் கடமையை செஞ்சான். அவன் வாழ்ந்த காட்டை காடாக வைத்திருந்தான் வீரப்பன். வேண்டாடா பதில் இருக்கு, இங்க பதில் இருக்கா வேண்டியது. வீரப்பனே திருடன் அப்படி என்றால் ஜெயலலிதாவுக்கும் கருணாநிதிக்கும் பேர் என்ன? பேர் என்ன? எத்தனை கோடி சொத்து இருக்குன்னு எண்ணி முடிக்கிறதுக்குள்ள நீ செத்து போயிருவாய்டா. அவங்களுக்கு எவ்வளவு மகா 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 போட்டு கூட திருடர் பட்டம் கொடுக்கலாம். அவ்வளவு பெரிய திருடர்கள் அவர்கள். திருடர்களுக்கு ஒரு சங்கம் இருந்தால் அதன் தலைவர்கள் திருடன். கொடுமை. அப்படிப்பட்ட ஒரு வீரனை நாம் நினைவு கூறிக்கொண்டிருக்கிறோம். காடு என்பது காடல்ல, அது இல்லாத அமையாது நாடு. நீரின்றி அமையாது உலகு என்றால் காடின்றி அமையாது நீர் என்பதை அறிவார்ந்த எனது தம்பி தங்கைகள் அடுத்த தலைமுறை பிள்ளைகள் கற்றுக்கொள்ளட்டும். அவன் இருக்கிற வரை பயன்தான், அவர் இல்ல சுதந்திரமா வெட்டி விற்கிறான். என் தம்பி Seeman சொன்ன மாதிரி காட்டுக்குள்ள ஆடு மாடு மேஞ்சா அது வந்து அங்க இருக்கிற வன விலங்குகளுக்கெல்லாம் ஆபத்து வந்துருமா. எனக்கிட்ட கதை சொல்றான். டேய் மங்கினி பிள்ளைகளா, நாங்க தினம் படிக்கிறோம்டா. படுக்கை அறை இருக்குல்ல, கால் நீட்டி படுக்கிற இடத்த தவிர சுத்தி அறையில் வந்து வர்ற வெறும் புத்தகம்டா, பிக்காளி பட வந்து பாடுற. படிச்சுக்கிட்டே இருப்போம்டா. உலகத்துல என்ன நடக்குது, என்ன நடக்குது, காடுனா என்ன, நீர்னா என்ன, அருவினா என்ன, ஆறுனா என்ன, மலைனா என்ன, இது கூட தெரியாதவங்களாடா நாங்க. என் பரம்பரை ரத்தம்டா, உயிர்மை நேய கூட்டம்டா இது. இதுகிட்ட வந்து பேசிக்கிறது இவங்க.
காட்டு வனவிலங்குகளுக்கு எங்க ஆடு மாடு போய் பெய்யறதுல பாதுகாப்பற்ற சூழல் உருவாயிருதான். அப்ப கல்குவாரியில வெடிகுண்டை வச்சு தகர்த்து தகர்த்து வெட்டி எடுத்துட்டு அப்ப அந்த ஆடு மாடெல்லாம் நல்லா அங்க வாழ்கிற சிங்கம் புலி கரடிலாம் <laughs> ஐயோ நல்லா வெட்டி எடுங்க, மகிழ்ச்சியா இருக்கடா. டேய், அந்த குவாரியை தோண்டின இடத்துல இந்த குவாரி உரிமையாளன் பட்டியல் எல்லாம் எடுத்து வச்சு ஒரு நாள் நீ வெட்டி எடுத்த பொக்கனிலே உன்னை தூக்கி வச்சு நான் புதைக்கல, நீ பாத்துக்கிட்டே பாத்துக்கிட்டே நீ. யாரு ஒரு குவாரி ஓனரு? இது ஆள் இல்லை இப்போ. அவர் மட்டும் துப்பாக்கியோட இப்படி காட்டுக்குள்ள சுத்திக்கிட்டு இருந்தா நான் இந்த குவாரி நான் வரலங்க, எனக்கு வேணாங்க குவாரின்ட்டு போயிருப்பான். வாரி வாரி எடுத்துக்கிட்டு போறதுனால அதுக்கு பேரு குவாரின்னு வச்சிருக்கான். அப்படிப்பட்ட ஒரு வீர மகனை நாம் போற்றிக் கொண்டிருக்கிறோம். அவருக்கு அவருடைய பிள்ளைகள் நாம் பெருமிதத்தோடும் திமிரோடும் நம்முடைய வீர வணக்கத்தை காலையில் செலுத்தினோம். மறுமுறை ஒருமுறை என்னுடைய வீர வணக்கத்தை செலுத்துவதில் நான் மகிழ்கிறேன். அவருக்கு முன்னவன் தமிழ் பேரினத்தின் வீரத்தின் பெரும் வடிவமாக இருக்கிற நம்முடைய முன்னவன், நம்முடைய வீர பெரும்பாட்டன் தீரன். ஒரு சிறிய காணொலி ஆவணத்தை நாம் அது செயற்கை நுண்ணறிவில் தயாரித்தது. ஏன்னா நம் பாட்டனுடைய படங்கள் நம் இடத்தில் இல்லை, வரலாற்று செய்திகளும் முழுமையாக இல்லை. ஏனால் வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட ஒரு இனத்தின் மக்கள், புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் சொன்னதை போல என் அன்பு தம்பி தங்கைகளே, வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட ஒரு இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவார்கள். அப்படி நிராகரிக்கப்பட்டு புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் பிள்ளைகள் நாங்கள் இன்று எங்களுக்கான வரலாற்றை எழுதி கொண்டிருக்கிறோம். அதில் ஒரு பக்கம்தான் என்னுடைய வீர பெரும்பாட்டன் தீரனின் இந்த வீர புகழை போற்றுகிற இந்த நிகழ்வு. அன்னைக்கு அவர் நினைவு தினத்துல போற்றாம என்ன பண்ண, அன்னைக்கு தான் மலை மேல ஏறி மாடு மேய்க்கிறேன்னு தேதி குறிச்சிட்டேன், போயிட்டேன். அந்த இடத்துல வச்சு சொன்னேன், ஒவ்வொரு நாளும் என் தீரனின் நினைவுதான், தீரனின் நினைவுதான் எங்கள் இதயத்தில். ஒவ்வொரு தமிழ்நாட்டின் ஒவ்வொரு தடமும் அவன் காலடி பட்ட தடம்தான். எங்கு நின்றும் எந்த இடத்தில் நின்றும் அவன் பெரும்புகழை நாம் போற்றிக் கொண்டே இருக்கலாம். அதனால் இன்றும் அவன் நினைவுதான், என்றும் நம் இதயத்தில் அவன் நினைவுதான். அதைத்தான் நான் சொன்னேன், எங்கள் சிந்தை முழுக்க சின்னமலை சினந்து எழுவோம் சிறுநரி கூட்டம் எந்த மூலை என்கிற முழக்கத்தை முன்வைத்தேன். எங்கள் பாட்டனின் வீரம் பட்டு போகாது, அவன் பரம்பரை பிள்ளைகள் எங்களை விட்டு போகாது. அவன் கனவு பெரிது, தீரன் அவன், அவன் பேரன் அவன். அருமை பெருமக்களே, ஒரே ரத்தமா அதே வீரம் என்று முழக்கத்தை முன்வைத்தேன் நான். காரணம் என்ன? காரணம் என்ன? அடிமையாக வாழ்வது அவனுக்கு பிடிக்கவில்லை. அடுத்தவன் அதிகாரத்தின் கீழே அன்னை தமிழினம் வாழ்வதில் அவனுக்கு பிடிக்கவில்லை, அருவருப்பு. அவன் நான் உனக்கு வரி கட்டுவதை எதிர்க்கவில்லை, நீ என்னை ஆள்வதையே எதிர்க்கிறேன் என்றான்.
அதேதான் எங்கள் உயிர் தலைவன் மேதகவே பிரபாகரன் அவர்கள் அடிமை வாழ்வினும் உரிமை சாவு மேலானது. எதுக்கு மாற்றான் இடத்திலே மண்டியிட்டு வாழ்வதை விட மானத்தோடு போரிட்டு மாண்டு போகலாம். அடுத்தவன் காலிலே விழுந்துதான் வாழ வேண்டும் என்கிற நிலை இருக்குமானால் நான் எழுந்து நின்று இறந்து போவேன் என்கிறான் சேகுவேரா. அதற்கு முன்பே நம் முன்னவர்கள் வாழ்ந்து காட்டினார்கள். யார் நிலத்திலிருந்து யாருடா வரி எடுத்துட்டு போறது? யார் நீ? நிலம் என்னது, உழைப்பு என்னது, விளைச்சல் என்னது, உனக்கு எதற்காக வரி கட்ட வேண்டும்? அந்த எண்ணம் தான். அடுத்தவன் ஆள்வதில் வாழ பிடிக்காத வீரன் நம்முடைய பாட்டன் தீரன் அவர்கள். அதேதான் நேருக்கு நேராக ஒரே ரத்தம், அதே வீரம். நிலமும் களமும் தான், காலமும் தான் வேறு. அந்த நிலத்தில் இருந்த நம் தலைவன் யாரடா சிங்களன், நீ எதுக்குடா என்னை ஆடுற? இது என் நிலம், என் நாடு. திருப்பி நீ என்னமோ எனக்கு பிச்சை போட்டு நீ ஆண்டுக்க. எப்படி இந்த 4 சீட்டுக்கு நாக்கு தொங்க போட்டு அலையுமே நக்குறதுன்னு ஆயிடுச்சுன்னா நாய்க்கு குடியாரங்காலும் குஷ்டரோய் காலம் தெரியாது, நக்கிட்டு போயிடும். அதுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. என்ன எச்சி சோறு திங்கிறதுன்னு ஆயிடுச்சுன்னா எந்த வீட்டுல கூட 2 எலும்பு விழுமோ அங்கேயே வாழாட்டிடும். அது நாய் ஆட்டம், இது புலி. அது என்னதான் வாழாட்டினாலும் அப்படி பார்த்து சிரிச்சுட்டு போயிடும். புலி புலியோட மோதனா சரி, புலி அணில் எலி பூனை அது சிறுமையாயிரும், சிறுமையாயிரும். மிகுதியான் மிக்கவை செய்தாரை தான் தம் தகுதியால் வென்று விடங்கிறாங்க. அவன் வசனம் பேசுறவன் இல்ல. சிஎம் சார் ஏதாவது பழி வாங்கணும்னா என்னைய பண்ணுங்க. சீரியஸா காமெடி பண்றாங்க. என்ன வேணா என்ன பண்றதுன்னு நமக்கும் தெரியல, சிரிக்கிறதா அழுகிறதா அப்படின்னு. அப்படிப்பட்ட மகத்தான வீரன் நம்முடைய பாட்டன் தீரன் அவர்கள். அவனுடைய பெருங்கனவு அவன் சொல்றான் பாருங்க, இந்த மாதிரி இந்த வரியை வசூலிச்சுட்டு போகும்போது மக்கள்கிட்ட பேசுற, இவ்வளவு பெரிய இனக்கூட்டத்தில் ஒருவனுக்கு கூடவா இந்த நாட்டை இந்த நிலத்தை ஆளுகிற தகுதி இல்லை என்று கேட்க. அன்று தீரன் கேட்டதை 280 ஆண்டுகள் கழித்து அவன் பேரன் கேட்கிறேன், இவ்வளவு பெரிய இனக்கூட்டத்தில் ஒருவனுக்கு கூடவா தமிழர் நாட்டை ஆளுகிற தகுதியும் ஆற்றலும் இல்லாது போய்விட்டது, திறமையும் இல்லாது போய்விட்டது. சொல்லுங்க, என் இனத்தின் வரலாறு தெரியாதவன் எப்படி எனக்கு வழிகாட்ட முடியும்? என் மண்ணை நேசிக்காதவன் அந்த மண்ணை ஆளுகிற தகுதியை எப்படி பெறுவான்? எப்படி பெறுவான்? என் காற்றை, என் மலையை, என் காட்டை, என் கடலை, என் நிலத்தை, என் வளத்தை, என் மண்ணை நேசிக்காதவன், காதலிக்காதவனுக்கு எப்படி இந்த நாட்டை ஆளுகிற தகுதி வந்து சேரும்?
அந்நியன் நீ ஆளும் போது என் அன்னை தமிழ் மொழி வாழுமா கேட்கிறார் பாருங்க. வெள்ளைக்காரனுக்கு எப்படிடா என் இன மக்களின் மீது அன்பும் பாசமும் வரும்னு கேட்கிறார் பாருங்க. எப்படி வரும்? இந்த மண்ணின் மகனுக்குத்தான் இது என் மக்கள், என் மலை, என் காடு, என் ஆறு, என் அருவி என்ற காதல் வரும். அவனுக்கு என் நிலம், என் வளத்தின் மீதுதான் குறியிருக்கும். என் மக்களின் நலத்தின் மீது குறியிருக்காது, பற்று இருக்காது. அன்று தீரன், இன்று அவன் பேரன் பிரபாகரன், அவன் மகன் சீமான். ஒரே நேர்கோட்டில், ஒரே ரத்தம், அதே வீரம். அந்ததுல வரலாற்றில் தொடர்ச்சியாக நாம் புறக்கணிக்கப்படுகிறோம். நிறைய பேசலாம். அவனுடைய வீர வரலாறு என்பது அரை மணி நேரம், ஒரு மணி நேரத்தில் பேசி முடிக்கக்கூடிய ஒன்று அல்ல அல்ல. அது நீண்ட நெடிய பெரும் பயணம். அவன் பிள்ளைகள் நமக்கு போட்டு வைத்திருக்கிற பெரும் பயணம், ஒரு வீரியமிக்க விடுதலையை நோக்கிய பாதை அது. இன்னைக்கு பேசினாங்க என் தம்பி எல்லாம், ஹுமாயூன் கபீர் கூட சொன்னார், கோவையில் ஐயா சிடி நாயுடு, ஜிடி நாயுடு அவர் பேரை அந்த 2000 கோடி, ஏறக்குறைய 1750 கோடி கிட்ட அரசு காசை செலவு பண்ணி ஒரு மேம்பாலம் கட்டியிருக்கிறார்கள். அதற்கு ஜிடி நாயுடு என்ற பெயர் வைக்கிறார். நாயுடு என்பது சாதி பேர் இல்லை, சயின்டிஸ்ட் பேர் என்பதை நான் இப்போதுதான் அவர்கள் சொல்லி அறிகிறேன். எப்படி இருக்கு பாருங்க, நாயுடுங்கிறது சாதி பேராம். சீமானுக்கு மட்டும் அது சாதி பேர் என்று தெரிகிறதே. அங்க ஒருத்தர் இருக்காப்ல வரலாற்று பேராசிரியர், மீசியை முறுக்கணும்லாம் வீரம்னு வைத்துறான். ஐயோ, அப்ப சுபாஷ் சந்திர போஸ் மீசியை வைக்கல, அவன் வீரன் இல்லையா? டேய், வீரம்ங்கிறது மயிர்ல இல்லடா, உயிர்ல இருக்குடா. டேய் பைத்தியக்கார பையில இல்ல, அப்படியே முறிக்கிறது, பேர்ல வேற வச்சுக்கிறது. அங்க போய் அவங்க பாட்டம் புலித்தவனை சீமான் எப்படி கூப்பிடுவார்? நீ சகாதேவன் மகாதேவன் எப்படி கூப்பிடுவ? சகா வாங்க, சகா வாங்க, மகா அப்படி கூப்பிடுவியா? வரலாற்றுல எனக்கு ஒரு பாட்டு இருக்கான், வந்தியத்தேவன், அவனை வா வந்தி வந்திம்பியா, வா வந்து இரு குந்திம்பியா. ஏடா டேய், உங்களை ஏன்டா இப்படி போய் இப்படி இப்படி திரியிறிய? ஒரு வெடி எச்சி சோறுக்கு எம்பிட்ரா பேசுறீங்க நீங்க. கொடுமை கொடுமையா இருக்கு. எங்க அப்பா மணியரசன் சொல்ற மாதிரி இந்த அறிவாலய தின்னச்சோறுகளால நமக்கு பெரிய பிரச்சனை இருக்கு. நீங்க தான் போய் பொழைச்சிட்டு போங்கன்னு விட்டோம்ல, அப்புறம் அங்க போய் புலித்தேவனை எப்படி சொல்ல? பைத்தியக்கார அவன் பேரே புலித்தேவன்டா, வந்தியத்தேவன் மாதிரி புலித்தேவன். நாயுடு என்பது அது வந்தது சாதி பெயர் இல்லை, அது விஞ்ஞானியின் பெயர். என்ன கண்டுபிடிச்சாருன்னு கேட்டேன், அதைத்தான் தேடி கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்கிறான். இந்த பாலத்துக்கு எதுக்கு பேர்? அது ஐயா ராமசாமிக்கு மணியம்மைக்கும் இடையில ஒரு நட்பு பாலமாக அவர் இருந்தார், அதனால் அந்த பாலத்திற்கு பேர். இதை நான் சொல்லல, எங்க மாமா காங்கிரஸ் கட்சியில் இருக்காங்க, திருச்சி வேலுச்சாமி எங்க மாமா, அவங்க தான் சொல்ற, அந்ததுக்காக நன்றி கடனுக்கு வச்சிருப்பாங்கன்ட்டு. அதனால அவரை போட்டு மொக்கிறாங்க. இந்த நான் சொல்றேன், என்னை மொக்கி பார்ப்போம். எதற்காக பாலத்துக்கு பேர் வச்சா? அவர் தான் அந்த அதை கட்டி கொடுத்தாரு, பள்ளி கொடுத்தாரு. அது வையி வையே நான் கேட்டேன்னா சொல்லு.
துரைசாமி தானே அவர் பேரு, துரைசாமி, கோபால்சாமி, கோ துரைசாமி பாலம் அப்படின்னு ஏதோ ஒரு பள்ளிக்கூடம், ஒரு கல்லூரி வச்சுட்டு போ. நீ வன்மையா செய்கிறாய். எ.வ. வேலு பொதுப்பணித்துறை அமைச்சராக இருப்பதால் நீ உன் அடையாளத்தை நிறுவுகிறாய். என் நிலத்தில் என் பணத்தில் நீ உன் அடையாளத்தை நிறுவுகிறாய். அதான் இந்த போர். இங்க இடையில எவனுக்கும் சண்டை கிடையாது. இங்க நாங்க தான் போட்டி, நீங்க தான் போட்டிங்கிறவன் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், ஈரோடு கிழக்கு தேர்தல் எல்லாமே ஓடி போயிட்டா கோழை நாய்களா. எங்கடா போனீங்க? எங்கடா போனீங்க? ஒன்னி கொண்டி கருணாநிதி மகனும் பிரபாகரன் மகனும் நின்னம்டா ஈரோடு கிழக்குல. எங்கடா போன? எங்களுக்கு தான் போட்டி. எங்கிட்டு ஆட்டு குடல் போட்டியா இல்ல எந்த போட்டி இது? எங்க போட்டி? நின்னு விளையாடுவோம். 100 மீட்டர் ஓட்டப்பந்தயக்காரன்ல 5000 மீட்டர் நின்னு நிதானமா ஓடி வெற்றி கோட்டை தொடுவேன். எவனும் குறுக்க வரப்போறது இல்ல. ஓடிக்கிட்டே இருப்போம். நாங்க சலிக்காதவர்கள். நீ மயக்கத்தில் இருக்க. ஒரு பக்கம் சாதி மயக்கம், அப்படி அப்புறம் மதம், அப்புறம் சாராயம், அப்புறம் திரை கவர்ச்சி, திரை மயக்கம். என்னமோ சுதந்திர தினத்தை கொண்டாடுறதுல போய் சிக்கி செத்த மாதிரி கொண்டாடிட்டு இருக்க நீ. நீ சாக வேண்டிய ஆள் தான். ஆனா இது பரிதாபமா இருக்கு, அதான் பிரச்சனை. அது இதை மாஸ் அப்படிங்கிறான். இது சமூக தூஸ், சோசியல் டஸ்ட், தூசி. இது ஒண்ணும் கிடையாது. என்ன போதிச்சாலும் அவன் மண்டையில ஏறாது. போதையில் இருக்கிறவனுக்கு என்ன போதிப்ப? அதெல்லாம் சரி, ஒரு குவார்டர் இருக்குது, அது விடு. அது நம்ம வேற கருவுக்கு பேசும்போது சீமா நல்லா பேசுற, ஏதாவது கொடுத்துட்டு போ. என் மக்களை பிச்சைக்கார போய் மக்களை ஆக்கிட்டான். நானும் என்னென்னமோ தான் பண்ணி பாக்குறேன். இந்த சின்ன தேவனும் காட்ட மாட்டான்ட்டு இந்த சட்டையில போட்டுட்டே திரேன். அப்படியாவது எப்படியாவது போய் சேர்ந்துராதா? இதை பின்னாடி போட்டு முன்னாடி போட்டு இந்த கொடியில எங்க நிமலன் ஒரு தம்பி அவன் அடிச்சு ஒரு ஊருக்கு எப்படியாவது வென்றணும்டா அப்படின்னு. ஏன்? அவன் கனவுடா, அவன் கனவு. ஏதாவது பண்ணிருங்கடா பிள்ளைகளா அப்படின்னு.